வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் பல மாற்றங்கள் அமலுக்கு வரவுள்ளது. குறிப்பாக பத்திரப்பதிவு மற்றும் FASTAGில் ரூல்ஸ் மாற்றம் குறித்து தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இது சார்ந்த முழு விவரத்தையும் பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் பல முக்கிய விதிகள் மாற்றமடைய உள்ளது. நிலப்பதிவு, FASTAG, வங்கி சேவைகள் மற்றும் சரிபார்ப்பு நடைமுறையில் வரும் விதி மாற்றங்கள் வாகன உரிமையாளர்கள் மற்றும் சொத்து வாங்குவோரை பாதிக்கும் என்று கூறப்படுகிறது. புதிய விதிகளை பின்பற்ற தவறினால் தேவையற்ற சிரமங்கள் ஏற்படலாம். இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் NHAI ஃபாஸ்டாகுடன் இணைக்கப்பட்ட வாகன விவரத்தை அறியும் முறை செயல்முறையினை முற்றிலும் ரத்து செய்ய முடிவு செய்திருக்கிறது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் FASTAG செயல்படுத்தப்பட்ட பின்பு பயனர்கள் கூடுதல் KYC சரிபார்ப்பை மேற்கொள்ள தேவையில்லை. இனிமேல் FASTAGஐ வழங்குவதற்கு முன்பே வாகன விவரங்களை சரிபார்க்கும் பொறுப்பு முற்றிலும் வங்கிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட FASTAG குறித்து ஏதேனும் புகார்கள் பதிவு செய்யப்பட்டால் அல்லது தகவல்களில் முரண்பாடுகள் இருந்தால் மட்டுமே பயனாளர்கள் சரிபார்ப்பு ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். திருத்தப்பட்ட புதிய முறையின்படி வங்கிகள் FASTAGஐ செயல்படுத்துவதற்கு முன்பாக முழுமையான வாகன சரிபார்ப்பை கட்டாயமாக மேற்கொள்ளும். புதிய அமைப்பு FASTAG செயல்பாடுகளை மேலும் தொழில்நுட்பம் சார்ந்ததாகவும் தடையற்றதாகவும் மாற்றுவதை இலக்காக கொண்டுள்ளது. இதன் மூலம் டோல் சாவடிகளில் பயணிகளின் நேரம் சேமிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் சொத்து மற்றும் நிலம் சார்ந்த பத்திரப்பதிவு நடைமுறையில் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் மாற்றங்கள் அமலுக்கு வர உள்ளது. இனி சொத்து பதிவு செய்ய ஆதார் சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்படும். இந்த புதிய விதிமுறையின்படி சொத்து வாங்குவோர், சொத்து விற்போர் மட்டுமில்லாமல் சொத்து பதிவுக்கு சாட்சிகளாக வருவோரும் தங்கள் ஆதார் விவரங்களை அங்கீகாரம் செய்ய வேண்டும். போலி ஆதார் அட்டையை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் சொத்து மோசடிகள் இதன் மூலம் திறம்பட தடுக்க முடியும் என்று அரசு நம்புகிறது. வயது முதிர்ந்த தனிநபர்கள் அல்லது கைரேகை பொருத்தமில்லாத தொழிலாளர்களுக்கு ஒரு சலுகையாக முக அங்கீகாரம் வசதி வழங்கப்படும்.
தேவைப்படும் தருணத்தில் ஆதார் அட்டையுடன் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் வழியாக OTP ஒருமுறை பயன்படுத்தப்படும் கடவுச்சொல் மூலம் சரிபார்ப்பை பயன்படுத்தலாம். இந்த நடவடிக்கைகள் பினாமி சொத்து பதிவுகளை கண்டறிந்து தடுக்கவும், போலி சாட்சிகளை அடையாளம் காணவும், எதிர்கால சட்ட சிக்கல்கள் மற்றும் வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கவும் உதவும். இந்த மாற்றங்கள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது குறிப்பிடத்தக்கது. இந்த மாற்றங்கள் சார்ந்த உங்களோட கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.